இன்றைக்கி ஸ்பெஷல் லஞ்ச். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி பார்த்திங்களா? பிள்ளைங்க கோயில் போயிட்டு வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்குறாங்க. இங்கே வந்து சக்கரை பொங்கல், இங்கே வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து நான் கொண்டு வந்த சாப்பாடு அப்படியே இருக்குது. இந்த சாப்பாடு தான் இன்றைக்கி கோவில் பிரசாதம் தான் இன்றைக்கி. இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ் இது மட்டும் தனியாக வாங்கிட்டேன் இப்போ நான். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம ஆஃபீஸில் லஞ்சு. கொஞ்சம் நிறையவே சிப்ஸ் வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸ், நெல்லிக்காய் ஊறுகாய். இன்றைக்கி என்னெல்லாம் ரெடி பண்ண பார்த்தீங்கன்னா, ரசப்பொடி, அப்புறம் பாய் வீட்டு பிரியாணி மசாலா, கோபி 65, சிக்கன் 65 தனியாக இருக்குது, கோபி 65 தனியாக இருக்குது. இது வந்து பிரண்டை இட்லி பொடி, இது பிரண்டை பருப்பு பொடி. இது எல்லாமே இன்றைக்கி ரெடி பண்ணோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பிரண்டை தொக்கு இருக்குது. சூப்பரான பிரண்டை தொக்கு இருக்குது. இந்த பிரண்டை தொக்கு பார்த்தீங்கன்னா கை கால் வலி, மூட்டு வலி இருக்கிறவங்க, அப்புறம் வந்து வயசானவங்களுக்குலாம் கால் ஜாயிண்ட்லாம் பெயின் இருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களாம் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வாதம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களாம் எடுத்துக்கலாம். அவங்களுக்குலாம் இந்த ஜாயிண்ட் ஒவ்வொரு ஜாயிண்ட்டுமே பெயின் இருக்கும். இந்த விரல்ல ஒவ்வொரு ஜாயிண்ட்டுமே பெயின் இருக்கும். இங்கே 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 எல்லா இடத்துலையுமே பெயின் இருக்கும். இந்த ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு எங்கே தான் பெயின் இருக்குன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அவங்களாம் வந்து இந்த பிரண்டை தொக்கு வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது எல்லாமே நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் இருக்குது. தேவைப்படுறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.